மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு பொதுக்குழு கூட்டத்திலே தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கின்ற தலைவர் ஸ்ரீ முத்துமணி ஐயா அவர்களே மற்றும் இந்த தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்தின் எல்லா முக்கிய பொறுப்பினர்களே, உறுப்பினர்களே, இன்று இந்த கூட்டத்திலே பங்கேற்றுக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக கர்நாடகா தமிழ் பத்திரிகையாளர்கள் சங்கம் கடந்த கடந்த வருடங்களில் மிகவும் ஆக்கப்பூர்வமான பணியை செய்துள்ளது. கடந்த வருடம் புத்தக திருவிழா வெகுவாக எல்லாரும் பாராப்ப பாராட்டப்படும் வகையிலே அமைந்தது. அதே போல அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்து சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் சங்கத்தை சாராத இதர தமிழ் நண்பர்களுக்கும் உறுதுணையாகவும் ஆதரவாகவும் இருக்கின்ற தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்திற்கு எனது வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே வகையிலே இந்த வருடம் கூட புத்தாண்டு இன்னும் சில நாட்களில் தொடங்க இருக்கின்றது. தமிழர்களின் புத்தாண்டான சித்திரை ஒன்றாம் தேதி நாம் புது எழுச்சியுடன், புது மலர்ச்சியுடன் கடந்த கடந்த வருடத்தை விட இந்த வருடம் இன்னும் ஆக்கப்பூர்வமான பல செயல்களை செய்ய வேண்டும். இப்போது வெறும் இலக்கிய பணிகள் மட்டும் நாம் அதிக அளவிலே கவனம் கொடுத்து கொடுத்து கொண்டு வருகின்றோம். நாம் இன்னும் சமூக பணிகளிலே விரிவடைய வேண்டும் என்ற என்னுடைய கருத்து இந்த கருத்தை இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பதிவு செய்து கொள்ள விரும்புகின்றேன். இலக்கியம் சார்ந்த சமூக பணிகளை மேலும் தொடர்வதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருப்பதற்காக நான் உங்கள் முன்னே உறுதி கூறுகின்றேன். இந்த பொதுக்குழு கூட்டம் வெறும் செயல்முறையாக இல்லாமல் ஆக்கப்பூர்வமான பல சிந்தனைகளையும் கருத்துக்களையும் பதிவு செய்து மேலும் மேலும் சங்கமும் சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்களும் சங்கத்தை நம்பியிருக்கின்ற தமிழ் நண்பர்களும் மேலும் மேலும் பெருமளவிலே வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.